2016 பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, யாரெல்லாம் இண்டஸ்ட்ரீஸ் வர்றாங்களோ, அவங்க எந்த ஊருக்கு வராங்களோ ஏர்போர்ட்லேயே அவங்கள நான் ரிசீவ் பண்ணுவேன். ஆளை வச்சு ரிசீவ் பண்ணி வீட்டில், எங்கள் வீட்டிலேயே டிஃபன் சாப்பாடு பண்ணுவோம். அது பிறகு செக்ரட்டேரியட் எடுத்துகிட்டு போவோம். ஃபஸ்ட்டில் அவங்கள பேசிட்டு அப்புறம் சிஎம் ஆஃபீஸ் கூப்பிட்டு போவோம். அதில் பார்த்தீங்கன்னா நோக்கியோ, ஃப்ளக்ஸ்ட்ரானிக்ஸ், Foxconn, கெப்பேரோ, Dell, Asian Paints, Asahi Glass, Ascendas IT Park, Tidel Park 2, Accenture, Virtusa, BMW, இது எல்லாமே என்னுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு வருஷம் 15 நாள் வெளிநாடு போவேன். அந்த 5 வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 நாள் நான் ஃபாரினில் இருந்திருக்கிறேன். போயிட்டு அவங்கள்ட்ட போய் இண்டஸ்ட்ரி இது பண்ணிட்டு கொண்டு வருவேன். அந்த மாதிரி கொண்டு வந்ததில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய கைலாசிலேருந்து சிறுசேரி வரைக்கும் டைசல் பயோ பார்க் அது நம்ம கொண்டு வந்தது. அது 63 கோடி ரூபா. அது செங்கல்பட்டு மகேந்திரா சிட்டி. மத்திய கைலாசிலேருந்து சிறுசேரி வரைக்கும் டிஎன்ஆர்டிசியில் 110 கோடி ரூபா டிஎன்ஆர்டிசியில் அந்த ரோடு போட்டோம். நைட்டு 6 வழிச்சாலை, அது டிஎன்ஆர்டிசி ரோடு டெவலப்மெண்ட் பண்ணோம்.